பேசுங்களா?
மாமன்னர்
மாலையே என் கைத்துல போடாம நீயா போடுகிறீங்க?
நியாயமான கேள்வி கேட்டீங்க மகாராஜா. காலம் கெட்டு போய் கிடக்குது.
கெட்டு போச்சு.
எந்த நேரத்துல எது நடக்குன்னு சொல்ல முடியாது.
தெரியாது.
என் சாவிக்கிறாங்க.
எல்லாத்தையும் வைக்கிறாரு.
வெடிகுண்டு வெடிகுண்டு.
வெடிகுன்றா, அணுகுண்டு அணுகுண்டு அணுகுண்டு.
உன் மேல பொறாம உள்ளவன் எவனாவது வெடிகுண்டு வச்சிருந்தான். அது தெரியாம கூட உன் கைத்துல நாங்க போட்டு அது டமாட்டு வச்சு நீங்க படாருமா சேர்த்துட்டோம்.
போட்டு
இந்த நாட்டுக்கு மன்னர் யாருங்க ஐயா?
யாருமே கிடையாது.
ஆமாங்க, காவல்காரன் நீங்களே செத்தாலும் பரவாயில்லை, நீங்கள் நீண்ட காலம் வாழ வேண்டும்.
நான் மாமன்னர் ஆயிடுச்சு.
ஒரு நல்ல எண்ணம்.
டேய், நம்ம ஊரு சாகவே கூடாது. நாட்டில் மூணு நிம்மதியா கிடைக்கணும். போடுறாங்க.
அமைதி அமைதி அமைதி.
மாலை கீழே போட சொன்னேன். மாலை எனக்கு எப்படி கைத்துல போடுறான்.
கோவலன் ஓட்டு.
வராங்க. மாலை சந்திரதான் மாலை பெருமை.
பெருமை
ஆமா, கூட்ட எவ்வளவு பணம் கொடுத்தேன்?
500,
ஒரு மாலை என்ன விலை?
150 ரூபாய், 300 ரூபாய்.
ரெண்டு மாலை அப்ப ரூபாய் என்னாச்சு?
எத்தனை செய்யலாம்? ஆளுக்கு 100 கணக்கு நேருங்க.
ஏண்டா எப்படி செய்யலாம்? செய்யலாமாடா? மாப்பட்ட விடுறா, செய்யவே கூடாது.
அவரு
அரசாங்க சொத்து அபகரிக்கவே கூடாது.
சைலண்ட் சைலண்ட் சைலண்ட்.
மாப்பட்ட தவறு. கரைக்கு கரை தங்கி இருக்க வேண்டும், கூடாது. நான் காலதாமதம்.
குரங்கு மகாராஜா உட்காருங்க மகாராஜா.
உட்காருங்க.
ஆமா, உக்கா யாருங்க? அம்மா யாருங்க? ஏ சூத்த மூடுறா. சுத்தமா பேசுற, சுத்தமா பேசுறான்னு சொல்ல வந்தேங்க, தடுமாற்றமாயி போச்சுங்க.
டேய், யாரோ சாமி அவன் எனக்கு தேவை. நல்ல வார்த்தை பேசணும், கெட்ட வார்த்தை பேசக்கூடாது.
பேச மாட்டோம்.
வாய்ப்ப தவறு. உட்காருங்க. ஆமா, சொல்றா தெரியாத
விஷயத்தை சொல்றேன் ஐயா. விஷயமா தெரியாதா? எனக்கு என் பொண்டாட்டிக்கு கல்யாணம் ஆகி போச்சுங்க.
அறிவு இருக்காடா?
அடமானம் போட்டேன், போய் வச்சுக்கிறேன்.
புத்தி இருக்கா? என்னமா போய் கூட அடமானம் போட. ஏண்டா உனக்கு மனைவி திருமணம் ஆகாம எதுக்கு கல்யாணம் நடக்கும்?
எங்கெங்கயோ எப்படி எப்படியோ மாறி மாறி நடக்குதுங்க.
அட விதிடா, விதி விதி விதி.
அது போல
உங்களை மாதிரி பெரியவங்களா பார்த்தாங்க, ஒரு நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க.
செய்தி வைத்தார்கள்.
ரொம்ப நாள் உருண்டு ஓடி போச்சு. எனக்கு என் பொண்டாட்டிக்கு குழந்தையா குட்டியா எதுவுமே கிடையாது.
டேய், வயதுன்னா புட்டின்னா ஆமா, உன்னை பாராட்டு வேண்டும்டா.
குழந்தைன்னா ஆம்பளை பசங்க, குட்டினா பொட்டை பசங்க. ஆட்டுங்கள் ஆட்டுங்கள், பாராட்டு பாராட்டு.
பாராட்ட வேண்டும்.
ஊர்ல எல்லாரும் கச கசா கொச்ச கொச்சான்னு பேச ஆரம்பிச்சுட்டாங்க.
அதுதான் கசகசானா குசகசானா.
சைலன்ஸ் சைலன்ஸ். இது கல்யாணம் ஆகி போனாலும் ஆகி போச்சு, ஊர் ஊரா தெரியுதுங்க, ஜோடி போட்டுக்கிறேன். ஒரு குழந்தைக்கு வழி கிடையாது.
ஆமா, பல பேர் பல பேசுவாங்களா?
கேவலமா பணம் கெட்டு போச்சு ஐயா.
நமக்குன்னு ஒரு குறை வந்தா ஆண்டவன் தான் என்னுடைய ஆண்டவன்.
சைலன்ஸ் சைலன்ஸ்.
திருப்பதி ஏழுமலையானுக்கு ஒரு வேண்டுதலை போட்டு, ஏழுமலையான ஏழுமலையான் என் குடும்பத்துல எனக்கு என் மனைவிக்கு ஒரு குழந்தை பிறந்ததுன்னா என் சொத்தெல்லாம் வித்து உண்டியில போட்டுற ஏழுமலையானுக்கு வேண்டிக்கிட்டு.
நான் விடுதலை போட்டிருக்கேன். ஏண்டா சொத்துன்றியே, ஒரு 10 ஏக்கரா இருக்குமா?
அதை விட அதிகம், அதை விட அதிகம், அதை விட அதிகம்.
ஒரு 5 ஏக்கரா, ஒரு 2 ஏக்கரா, 5 சென்ட்.
ஒரு புறம்போக்கு மொத்தம் என்னதான்.
சொல்றவனுக்கு வெக்கமாக இல்லை.
ரெண்டு புறம்போக்கு, நத்த புறம்போக்கு, ஓட புறம்போக்கு.
உன்னை யாரா காட்டல?
ஐயா, புறம்போக்கு இருந்தா நமக்கு சொந்தமாகுமா?
ஆகாது, சொந்தமாகும், அனுபவிக்கிறான்.
அரசாங்கத்துக்கு தான் சொந்தம். அனுபவிக்கிறவங்க அனுபவிக்கலாம், அதுதாண்டா விட்டுடணும்.
ஆமா,
இப்போ எனக்கு இருக்கிற சொத்து ஒரே ஒரு பசுமாடு மட்டும்தான்.
ஏண்டா பசுமாடு அவனுக்கு பெரிய சொத்து,
ஒருத்த 10 ஏக்கரா நிலம் வச்சிருந்தா அது அவனுக்கு பெருமையா இருக்கும்.
அவனுக்கு பெருமை.
இந்த பசுமாடு எனக்கு பெருமை.
ஆமாண்டா.
இப்ப குடும்பத்தை காப்பாத்துட்டு அந்த பசு
ஏ மகாலட்சுமிடா, மகாலட்சுமி.
ஐயா எப்படி நான் வேண்டுதல் செய்தானோ அதே போல ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்து போச்சு.
சரி, கொடுத்து வச்சோண்டா, கொடுத்து வச்சவன்.
சந்தோஷமாயி போச்சு.
ஆமா ஆமா,
ஆனா சொத்தை வித்து போறேன்னு சொன்னேன், இந்த பசு கொண்டு போய் எப்படின்னா வித்து அந்த கொண்டு போய் உண்டியில போட்டுன்னு முடிவு பண்ணிட்டேன்.
முடிவு பண்ணிட்டேன்.
அந்த பசுவோட பெருமை இருக்குது.
என்ன பெருமை?
ஊர் உலகத்துல பசுமாடு பால் கறக்குது.
பசு ஓரம் வருமா?
கொண்டு போய் பசுவா எப்படி?
எப்படி தெரியுமா? காலையில 5 லிட்டர் சர் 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 டமால், சாயந்தரம் 5 லிட்டர் சர் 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 டமால்.
ஏமா என்ன போயிட்டான்றா?
கோவிந்தா கறக்கவும் உதைக்கவும் சரியாதான் இருக்குங்க.
சரியா போயிட்டு.
வண்டி வாக்கப்பல மொத்தம் கீழே தான் போயிடுச்சு.
ஆமா,
இந்த கொண்டு போய் எவன் தலைமையில ஊத்துறான்னு
முடிவு பண்ணிட்டேன்.
ஐயா ஏ பந்தல் சரக்கு ஓட்டி போனாலும் கிளம்புறான்.
ஏண்டா? நாய் வளர்க்கிறான்டா, ஆனா பூனை வளர்க்கிறானா?
ஏங்க காரணம் என்ன தெரியுமா?
என்ன
பூனை வளர்க்குவா சொல்றீங்க, நீ சொல்ற மாதிரி தான் இருக்குங்க. எங்க போனாலும் காலை சுத்துதுங்க.
பூனை குடி காசா சுத்தம்.
என்ன பண்றது?
உடனே என் பொண்டாட்டி கிட்ட சொன்ன, ஏங்க ஏங்க
யாரு?
வாய மூடுறான்.
ஏய் உன்னை தாண்டி உன்னை தாண்டி.
யாரு முன்ன தாண்டி? யாரு முன்ன தாண்டி? யார சொல்றான்?
ஏ திம்ம திம்ம.
டேய், யாரு திம்ம திம்ம?
ஐயோ உன்னை போய் சொல்றேன் முன்னாடி கிட்ட.
கொட்டி பேசாத கத்துக்கு ஆகாது.
ஆமாங்க, இல்ல தடவி பேசட்டும் ஐயா.
வாய மூடுறான்.
ஏ எங்க போனா நம்ம சுத்தி சுத்தி வருது. இந்த பூனை குட்டி நீ தூக்கோ, பசு மாட்டை நான் ஓட்டிக்கிறேன்.
ஆமா, தூக்கா.
ஏற தேப்பந்த சந்தையில் கூட வித்துட்டு வந்த மாதிரி முடிவு பண்ணுங்க. ஓட்டின்னு போய் சந்தையில் நிறுத்துறேன்.
ஆமா,
என் பசுவாண்ட மொத்த பேரு மோந்துக்கிட்டு வர்றான்.
முடிவான பசுரா கொள்ளு புண்ணாக்கு தவிடு எல்லாம் போட்டிருப்பேன்.
அந்த அளவுக்கு நல்லா கொழு கொழு வந்து வச்சுக்கிறேன். ஒருத்த ஓடியாடுறான் வாழை பிடிக்கிறான், ஒருத்த ஓடியாடுறான் காலை பிடிக்கிறான், ஒருத்த ஓடியாடுறான்
வாழ பிடிக்கிறான், காலை பிடிக்கிறான். தலைவர் சொல்றான்,
இன்னொருத்த ஓடியாந்தான். இவங்க ரெண்டு பேரும் தள்ளிட்டு தூக்குடா துணியன்னா என்னடான்னு கேட்டேன்.
யார துணி தூக்க சொல்றேன்? ஆமா ஆமா, கை கொடுத்துட்டேன்.
மறைமுகமான வியாபாரம் பூரா கையண்ணா துணியை போட்டான். இவளை தள்ளி அவளை வச்சுக்கிறியா, இல்ல நீ அவளை தள்ளி இவளை வச்சுக்கிறியா, இப்ப நீ எவ்வளவு வச்சுக்க? என்னையா சொல்றது கேட்டா மீண்டும் சொல்றான், இதுதான்டா மறைமுகமான வியாபாரம்.
வியாபாரம்
மறைமுகமான வியாபாரமே எனக்கு பிடிக்காது.
பிடிக்காது.
நேரடியா விலையை சொல்றேன், சௌகரியப்பட்டா வாங்கி என்ன சொல்லியா விலையன்னா சட்டுன்னு ஒரு விலையை சொல்லிட்டேன்.
சொல்லிருப்பிய.
இந்த பசுவாட விலை 5000 அப்படின்னு.
பசுமாடு 5000
5000 ரூபாய் கட்டி என் கையில் கொடுத்துட்டு பசுமாடு கவுத்து குச்சி இழுக்கிறான்.
பணம் வந்து விடுவானா?
நான் விடல. அங்க ஒரு கண்டிஷன் போட்டேன்.
என்ன கண்டிச்சு போட்டிருக்கேன்?
என் பொண்டாடி பூனை குட்டி வச்சுக்கிறாரு, மியா மியான்னு கத்திக்கிட்டே இருக்குது.
ஆமா,
இந்த பூனை குட்டியை எவன் வாங்குறானோ அவனுக்கு தாயா பசுமாட்டை 5000 கொடுப்பான். அவன் என்ன சொல்றான், பசுமாட்டி 5000 சொன்னவன் பூனை குட்டி என்ன வேலை சொல்ல போறான்?
சொல்லிருக்கான். என்ன சொல்ல போறான்?
சொல்லியா விலைன்னா பட்டால்னு ஒரு விலையை சொல்றேன்.
சொல்லிருப்பேன்.
இந்த பூனை குட்டியோட விலை 50,000.
பசுமாட்டு 5000, ஆனா பூண்டு 50,000 ரூபாய்.
சரியான மாங்காய் மாட்டேங்கிறான். அவன் என்ன நினைக்கிறான், பசுமாட்டு வேலையை பூனை குட்டிக்கு சொல்றான், பூனை குட்டி வேலையை பசுமாட்டுக்கு சொல்றான்.
ஆமா, சொல்றான்.
நம்ம கணக்கு ஒன்னாதாங்கன்னு சொல்லிட்டு 55,000 என் கையில கொடுத்துட்டு பசுமாட்டியும் பூனை குட்டியும் அவன் ஓட்டி போயிட்டான்.
போட்டு போயிட்டான்.
சொன்ன வாக்கை காப்பாத்தணும்.
காப்பாத்தணுமே
இங்கிருந்து திருப்பதி ஏழுமலையான் கோயிலாண்ட போனேன்.
போயிருப்ப.
அவர் கோவில் வாசப்படியில நின்னுக்கினேன். டேய் ஏழுமலை,
மலை
இவர் அக்கூர் ஜானகிட்ட அந்த திருப்பதி ஏழுமலையாங்கிட்ட சொத்தை வித்தாட்டு வந்துக்கிறேன்.
வாயமுறா. ஆமா,
இந்த சொத்தோட துட்டுன்னு 5000 மட்டும் உண்டியில போட்டுட்டு அந்த 50,000 கொண்டு போய் பேங்க்ல போட்டு வர.
ஏண்டா அப்படிதான் உண்டி போட்டால பாவி சொத்து வித்து போடுறேன்னு 5000.
நான் என்ன வேண்டுதல் வச்சேன், என் சொத்தோட மதிப்பு 5000, பூனை குட்டி வந்து என்கிட்ட துட்டு, நான் தந்திரம் பண்ணி அதை சம்பாதிச்சு பேங்க்ல போட்டு வச்சுக்கிறேன்.
அப்படியா? பேங்கில் போட்டு கையாண்டியா? பரவாயில்லையே. சொன்ன உனக்கு வெக்கமாக இல்லை?
ஐயா சாப்பிட்டு அது ஓரமா படுத்திருந்த பாரு, தூங்கி எழுந்து பார்த்தா கரோனாக
என்ன கனவுதானா?
விடுவாய்.
யாரா ஐயா?
உங்களை பார்க்க வேண்டும். வேக வேகமா ஓடி வந்தீங்க.
ஆமா, பஞ்சி மிச்சி சச்சி
எதிரே வந்து அழக வந்த வண்டி அவருக்கு எனக்கு காவல் நான் தண்ணீர் முறையை சென்று
போற 5, வீட்டுல ஆயா வெள்ளேறு பிஞ்சு எடுத்து அதுல ஒரு 5 சாப்பிட்டுட்டே வந்து தெரியுமா?
5 5
நீங்க போடுமா?
வராத எல்லாம் இருவரும் கனவு தானா? கனவு வரக்கூடாது.
சரிங்க.
வெற்றி வெற்றி வர கிடையாது. மாப்பத்தவரு இதை விடு, இதை தொடு. அரசு நேரமாக தளபதியார் காணவில்லை. தளபதியாரை அழைத்து கொண்டு வரும்.
போக போக தெரியும் பொல்லாதவன் அப்படி இருக்க இந்த வேடபுரி நாட்டின் போர்ப்படை தளபதி ராஜதுரை என்று வரவேற்று பேரும் சிறப்புடன் வாழ்ந்து வருகிறேன். யார் எங்க? டேய்
ஏய்,
எவ்வளவு ஒரு அழகான பாடல்.
போனல்
அது வெந்த கஜா துண்ட கஜானே தெரியல.
தெரியல ஐயா,
டேய், நீ என்னவோ அந்த பாட்டு நல்லா தான் பாடணும்னு நினைக்கிறேன்.
வாயுடந்தாங்கள்.
நினைக்கிறேங்க.
அந்த பல்லு அந்த பாட்டை மாத்தி ரூட்டை அப்படி தெரித்துக்கிறான். ரசை பல்ல காட்டாத.
ஏழால பாருங்க, ஏழால பாருங்க.
யாரு உக்காந்துக்கிற நாலு குழந்தை ஒரு குழந்தை பல்ல காட்டு பாரு போடுறான். அந்த பையன் என்ன வரும்போதே கல்லையில புள்ளையில வர
முடியுங்க முடியுங்க. ஐயா வரவையில ஒரு அதிசயத்தை கண்டங்க.
அதிசயமா நீயாடா என்னடா அதிசயத்தை பார்த்தேன்?
ஆமாங்க ஆமாங்க. 4 பேரு ஆளுக்கு ஒரு பீர் பாட்டில் வச்சுட்டு, இல்லைங்க ஈர் பாட்டில் வச்சுக்கீங்க.
வீட்டுக்காருக்கு போறாங்களா? பாட்டு
பீர் பாட்டில் அறியாத பிள்ளைங்க ஆளுக்கு ஒரு பீர் பாட்டில் வச்சுட்டு 4 பேரும் போட்டி நடக்குது.
சைலண்ட் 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 சைலண்ட்.
நான் பலசாலியா நீ பலசாலியா, நான் பலசாலியா நீ பலசாலியா அப்படி போட்டி நடக்குது.
அங்க என்ன பேசுகிறாங்க?
சைலண்ட் பேசாதீங்க. நைனா நைனா நைனா, சரி அமைதியா இருங்க. சரி சரி சரி. என்ன போட்டி நடக்குது போய் நான் கிட்ட போய் பார்த்தேங்க. பார்த்தா அதுல ஒரு ஆள் எழுதான் வீடு ஓபன் பண்ண கடற்கரை சாப்பிட்டா திபு திபுன்னு ஓடினாங்க. ஒரு பெரிய ஆலமரம் இதுவா புடிச்சி ஒரு ஆட்டம் ஆட்டம் புட்டதெல்லாம் வேரோட அடி தச்சா மணி தச்சா அப்படியே பல்வழிக்கு போயிடுங்கிறான். எவ்வளவு சமர்த்தம் அவன் போயிட்டான்.
அவன் பலசாலி தான்டா.
ரெண்டாவது ஆள் எழுந்தாங்க. சாப்பிட்டா நீட்டா திட்டுன்னு ஓடினான். ஒரு உயரமான புனை மரம் புடிச்சி ஒரு ஆட்டம் ஆட்டினான். புட்டகனா வேரோட தோல் மனுஷனா போல சைலண்டா போயிடுறான். அதிசயத்தை பாருங்க.
அவனும் பலசாலி தான்.
சரி, அவன் தான் அப்படி போயிட்டான். மூணாவது ஆள் ஏன்னா பீர்பாடு சாப்பிட்டான், அவனு ஓடினான். ஒரு பெரிய அரச மரம் அடிவேறு சத்து போய் வேரோட இப்படி சாயுது.
ஆயுது.
பக்கத்தூர் அக்கத்தூர் ஓடி போய் பாக்குறாங்க. மூணாவது நாள் இருக்கிற ஓடினா மூக்கிற ஒரு மாதிரி புடுங்கினா அப்படி முட்டி கொடுத்தான், அது நின்று போச்சு.
டேய், அவனும் பலசாலி தான்டா.
எவ்வளவு சமம். சரி, மூணாவது ஆள் தான் அப்படி போயிட்டான். நாலாவது ஆள் எழுந்தான், இப்படி இப்படி ஓடுனாங்க. ஒரு கரும்புல 1000 செம்மராட்டு மேய்ஞ்சிங்குது. தம்மூட்டம் துண்டு கையில வச்சிருந்தான். அதை அப்படியே பிரிச்சு போட்டான். 1000 செம்மராட்டு பிடிச்சி அந்த துண்டுல போட்டு மூட்டை கட்டி தூக்கி தோல் மேல வச்சுட்டு அப்படியே போல சைலண்டா போயிட்டு. எவ்வளவு சாமர்த்தியம் பாருங்க.
அவனும் பலசாலி தான்.
அவனும் பலசாலி. ஏங்க, இந்த 4 பேர்ல யாரும் பலசாலி?
இந்த சந்தேகம் உனக்கு தெரியணும்.
ஆமாங்க
இதை தாண்டி அங்க பார்த்துட்டு வந்தேன்.
ஆமாங்க ஐயா, ஆலமரம் புடுங்கி சேர்ச்சி சேர்ச்சி போனமா.
டேய், ஒரு பெரிய ஆலமரம், அதை வேரோடு புடுங்கி அடியும் தரிசி மோனையும் தரிசி பல்லு வலிக்கின்னு போனானே, அவன் பலசாலியா இருக்குமா? சிரிக்காத கேளு, பதில் சொல்றேன்.
சத்தியமா இல்லை, சத்தியமா இல்லைங்க.
டேய், ஒரு உயரமான பனைமரம், அதை வேரோடு புடுங்கி தோல் மேல போட்டு நடந்து போனானே, அவன் பலசாலியா இருக்குமா?
பனைமரம் புடுங்கி போனமார் சத்தியமா கூட இல்லை ஐயா.
அவனும் கிடையாதா?
கிடையாது.
சரி, ஒரு பெரிய அரச மரம், அது வேரோடு சாய பார்த்து தம்மா துணை மூகமாய் நிறுத்துறானே, சைலன் சைலன், அவன் பலசாலியா இருக்குமா?
அரசு மரம் பார்த்தது நிறுத்துறான் பாருங்க. சத்தியமா கூட இல்லை, கிடையாது கிடையாது.
அவன் கூட கிடையாதா? 1000 செம்மறி ஆடு அம்மா துண்டு துண்டு மூட்டை கட்டி தோல் மேல போட்டு குடுன்னு வந்தானே, அவன் பலசாலியா?
செம்மறி துண்டு ஓட்டு ஓட்டமார் சத்தியமா அவங்க கூட இல்லை.
ஏண்டா இந்த 4 பேருமே பலசாலி இல்லைன்னா அப்ப யாரா பலசாலி?
இப்போ நானும் உங்கள்கிட்ட புளியணும். நான் தான் பலசாலி.
மெல்ல மெல்லுமா கழிப்புன்னு வரும்போதே நான் சந்தேகப்பட்டு
நான் தான் ஒரு அறிவு இல்லாத ஒரு புத்தி இல்லாத நான் சொல்லிங்கிறேன். நின்னுங்கன்னாரு. உங்கோட்டி கடிக்கிறார்.
ஏண்டா நான் வெள்ள கழிப்புனா ஆ ஆ நான் சொன்னேன். அடா மூதேவி, நீ வந்த காரணம்
மன்னர் மறுபடியும் உத்தரவுங்க.
ஐயா, பேசாதீங்க, தயவு செய்து கொஞ்சம் ஏன் அமைதி அமைதி அமைதி.
ஐயா பேசாதீங்க.
நாங்க ஒரு ஆள் பேசணும், நீங்க பல பேர் கேட்கணும். ஏன் கூச்சப்படுறீங்க?
வராங்க.
ஐயா நேரமாங்க.
ஆமா, அரசு நேரமாக தளபதியார் காணவில்லையே. எங்கே?
படைகள் ஆட்சி தவறாமல் ஆட்சி செய்து வரும் மன்னர் மன்னா, உங்கள் படை தளபதி ராஜதுரை வணங்குகிறேன். வாழ்த்துக்கள்.
ஆமா, தளபதியாரு எப்படி இருக்கின்றார்?
நலமோடு இருக்கின்றேன், நலமோடு இருக்கின்றார்கள்.
நாட்டு மக்கள் நாட்டு மக்கள் ஆட்சி பற்றி என்ன கூறார்கள்?
பெருமையாகவே பேசிக் கொண்டிருக்கிறோம்.
அது போகல.
அமைதியா உட்காருங்கப்பா, பேசாத.
சைலண்ட் சைலண்ட் சைலண்ட்.
ஏய், நீங்க ஓரமாங்கடா. போய் நடு வந்து இது பண்ணுவீங்க. ஏய், நீங்க ஓரம் இல்லைங்கடா. கூதி நீங்க அங்க மத்தி
போலாம் போடா, போலாம் போடா.
போடா, லாரியா போடா, போடா. கூலாட்டம் வந்து இது பண்ணு. ஏடா, ஒரு டாரஸா போயிடலாம்டா. உட்கார்றா, ஒரே மூடா இது பண்ணாதீங்கடா, உட்கார்றா. ட்ரெயின் வந்தா கூட மாவு ஆகாது போல இருக்குது.
உட்காரு, உட்காரு, உட்காரு. சைலண்ட். ஏ சைலண்ட்.
ஏற்கனவே ஒரு மாதிரி அடியும் இது வேற வந்துச்சு.
உட்காரு, உட்காரு. சைலண்ட்.